பகுதியில் கள்ளச்சாராய ஊறல்களை கண்டுபிடித்து அழிக்கும் பணிகளில் சிறப்பு அதிரடிப்படையினர் இரண்டாவது நாளாக ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் கார்த்திக்கிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். கார்த்திக், கல்வராயன் மலைப்பகுதியில் நேற்று தொடர்ந்து இன்று இரண்டாவது நாளாக ஆய்வு நடைபெற்று வருகின்றது. நேற்று எத்தனை இடங்களில் கள்ளச்சாராய ஊறல்கள் அழிக்கப்பட்டன? தற்பொழுது அதன் தொடர்ச்சியாக இன்று நடைபெறும் இந்த ஆய்வு பணிகள் குறித்தும் இதில் எவ்வளவு காவல்துறையினர் சிறப்பு படையினர் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறித்தும் முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது மோகன், கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மெத்தனால் கலந்த இந்த கள்ள சாராயத்தை பருகி இதுவரையில வந்து ஐம்பத்தி எட்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த மெத்தனால் கலந்த சாராயத்தை பருகி உயிரிழந்த எதிரொலியாக கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ரஜித் சதுர்வேதி தலைமையில ஒரு குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழுக்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளி மாவட்டங்களாக சொல்லக்கூடிய ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர் போன்ற பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வரவழைக்கப்பட்ட போலீசார் கொண்டு இந்த கல்வராயன் மலை பகுதியில் இருக்கக்கூடிய நூத்தி எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் மற்றும் குக்கிராமங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து தீவிர சாராய வேட்டையில வந்து ஈடுபட வேண்டும் என உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு உதவி ஆய்வாளர் தலைமையில சுமார் பத்துக்கும் மேற்பட்ட குழுக்கள் அமைக்கப்பட்டு ஒவ்வொரு குழுக்களிலும் பத்து போலீசார் வந்து குழுவாக பிரிக்கப்பட்டு கல்வராயன் மலை பகுதியில வந்து தீவிர சாராய வேட்டையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த சாராய வேட்டையில வந்து ஏற்கனவே சாராய வியாபாரிகளாக இருக்கக்கூடியவர்கள், சாராய வழக்கில் தொடர்புடையவர்கள் என அவர்களையும் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். கல்வராயன் மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய சுற்று வட்டார கிராமங்கள் மற்றும் சங்கராபுரம், சின்னசேலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய அங்க சாராயம் வியாபாரம் செய்யக்கூடியவர்களை வந்து தனி குழுக்களாக ஆய்வாளர் தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டு அது ஒரு எட்டு குழுக்களாக பிரிந்து அவர்கள் ஒரு பக்கம் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். இதுவரையில் வந்து ஐம்பத்தி ஆறு நபர்கள் கைது செய்யப்பட்டு வந்த நிலையில் ஆயிரத்தி ஐநூறு லிட்டருக்கு மேலாக சாராயமும் சாராய ஊரல்களும் பறிமுதல் செய்யப்பட்டு வந்தது நேற்று வரையில். அதனைத் தொடர்ந்து இன்று இரண்டாவது நாளாக அதே கல்வராயன்மலை பகுதியில் பத்துக்கும் மேற்பட்ட போலீசார் குழுக்கள் வந்து இந்த மலை கிராமங்களில் இரண்டாவது நாளாக தீவிர சோதனை ஈடுபட்டனர். கூடுதலாக பவானி மற்றும் சத்தியமங்கலம் புகா முகாம் பகுதிகளில் இருந்து வர வைக்கக்கூடிய சிறப்பு அதிரடிப்படையினரும் வர வைக்கப்பட்டிருக்கிறார்கள். துப்பாக்கி ஏந்திய இந்த சிறப்பு அதிரடிப்படையினர் கல்வராயன் மலையில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் வந்து சோதனை மேற்கொண்டு வந்திருக்கிறார்கள் காலை முதல். இதில் வந்து பாத்தீங்கன்னா வேங்கூர் என்று சொல்லக்கூடிய இந்த மலை கிராமங்களில வந்து ஆயிரம் லிட்டர் பிடிக்கக்கூடிய சாராய ஊழல், அதாவது இருநூறு இருநூறு லிட்டர் சாராய பேரல்களாக ஐந்து சாராய பேரல்களை வந்து போலீசார் அதிரடிப்படையினர் வந்து கண்டுபிடித்து சம்பவத்தில் கொட்டி அழித்திருக்கிறார்கள். அதே போல சாராய ஊழல்களில் இருந்து சாராயம் தயாரிப்பதற்காக அங்கே அடுப்பு போன்று எரிய வைத்து அந்த சாராய ஊழல்களுக்கு சாராயம் காய்ச்சுவதற்கான பணிகள் நடைபெற்று வந்து கொண்டிருந்திருக்கிறது. போலீசாரும் மற்றும் அதிரடி படையினரும் வருவது தெரிந்த அந்த சாராய வியாபாரிகள் அந்த எரியூட்டுவதை விட்டுவிட்டு தப்பி சென்றிருக்கிறது தெரிய வந்திருக்கிறது. சம்பவ இடத்திற்கு விரைந்த அந்த அதிரடி படையினர் உடனடியாக சென்று அந்த எரியூட்டும் குதித்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த சாராயத்தை வந்து அங்கே வந்து கொட்டி அழித்திருக்கிறார்கள். மேலும் தப்பி ஓடியவர்களையும் வந்து அந்த அதிரடி படையினர் தேடி வருகிறார்கள். துப்பாக்கி ஏந்திய சுமார் வந்து நூறுக்கும் மேற்பட்ட அதிரடிப்படையினர் கல்வராயன் மலை முழுவதுமாக இந்த தொடர் தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இரண்டாவது நாளாக முடிவு பெற்ற நிலையில் மட்டுமே இதற்கான மொத்த சாராய அழிப்பு எவ்வளவு இருக்கிறது மற்றும் எத்தனை பேரை கைது செய்திருக்கிறார்கள் என்பது குறித்த முழுமையான விவரங்கள் மாவட்ட காவல்துறை நிர்வாகம் தெரிவிக்கப்படும். தற்போதைய நிலையில வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் லிட்டர் சாராய ஊறல்களும் சாராயத்தை வந்து ஊரலிருந்து சாராயத்திற்காக தயாரிக்கப்படக்கூடிய அந்த கொதிந்த நிலையில் பேரல்களையும் வந்து தற்போது அழிக்கப்பட்டிருக்கிற சம்பவம் காட்சிகள் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கிறது. மோகன்.
கல்வராயன் மலையில் சிறப்பு அதிரடிப்படையினர் இரண்டாவது நாளாக ஆய்வு செய்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகிறார்கள். முழுமையான விவரங்களை, காட்சிகளை வழங்கியதற்காக நன்றி கார்த்திக்.
அடியில.